ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல எல்லாம் குவாலிட்டியாகவும் வாங்கணும், ப்ரைஸஸும் கொஞ்சம் கம்மியாக வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு ரிலையன்ஸ் ஸ்டோரை எப்படி நம்ம வந்து தேடி போய் வாங்குறோமோ அதே மாதிரி சிங்கப்பூரில் வந்துட்டு எல்லாரும் சூஸ் பண்ணுற கடை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேர் ப்ரைஸ் தான். இங்கே எல்லா விதமான பொருட்களும், அதாவது எந்த ஃபாரினர்ஸாக இருந்தாலும் அந்தந்த கண்ட்ரிக்கு உள்ளது எல்லாமே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லா விதமான பொருட்களும் ஒரே ஷாப்பில் வாங்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸஸும் கொஞ்சம் கம்மியாக, குவாலிட்டியும் நல்லா இருக்குது இங்கே. ஸோ எல்லோரும் அதனால தான் வந்துட்டு இந்த ஷாப்க்கே வந்துட்டு தேடி போகிறாங்க. ஸோ நாங்களுமே இங்கே தான் வாங்குவோம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு வியூ இதை காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். நம்ம ஊர்லேருந்து புதுசாக நீங்கள் மூவ் ஆகி இங்கே வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். ஏன்னா என்னென்ன பொருள் வாங்கலாம், என்னென்ன பொருள்லாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு ஓவராலாக உங்களால் பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ண முடியும். ஏன்னா நான் இதே மாதிரி நிறையா வீடியோக்கள் பார்த்துட்டு தான் நான் வந்துட்டு நிறையா பொருட்கள் வாங்கி நான் வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? இந்த ஃபேர் ப்ரைஸில் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து மூவ் ஆகி வரும்போது ஓரளவுக்கு வந்துட்டு இந்தந்த பொருள்லாம் வாங்கலாம், இதெல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை விட நல்லா இன்னும் டீட்டெயிலாக ப்ரைஸஸ் வேணும், ஒவ்வொரு பொருளுமே ப்ரைஸஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். அண்டு அது இல்லாமல் இந்த ஃபேர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ், ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே A to Z எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு கடைக்கு வந்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்துட்டு எல்லா வகையான வீட்டுக்கு தேவையான திங்ஸையும் வாங்க முடியும். யூஸ்வலாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் முதற்கொண்டு இங்கே தான் வாங்குவோம். ஃப்ரெஷ்ஷாக இங்கே தான் கிடைக்குங்கிறதுனால இங்கே நான் வருவேன். வந்து நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டு போவோம். மந்த்லி க்ராசரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே தான் நாங்கள் வந்து வாங்குறது. ஸோ எங்களுக்கு வந்துட்டு அஃபோர்டபுளாக இருந்தது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.